ஆத்தூரில் திரையரங்குகளில் கெட்டுப்போன பப்ஸ் விற்பனை, உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து கேன்டீனுக்கு சீல் வைப்பு. சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகர பகுதியில் ஐந்திற்கும் மேற்பட்ட திரையரங்குகள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ஆத்தூர் பேருந்து நிலையம் அருகே உள்ள திரையரங்கில் லப்பர் பந்து என்ற திரைப்படம் திரையிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் திரைப்படத்தை காண நேற்று இரவு காட்சிக்கு ஏராளமான ரசிகர்கள் சென்று படம் பார்த்து வந்தனர். இந்நிலையில் காட்சிக்கு இடைவெளியின் போது அங்கு செயல்பட்டு வந்த கேன்டீனில் ஆத்தூரை சேர்ந்த வழக்கறிஞர் ஜெயக்குமார் என்பவர் பப்ஸ் வாங்கியுள்ளார். அப்பொழுது பப்ஸில் கெட்டுப்போன நிலையில் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். மேலும் அதில் துர்நாற்றம் வீசியதால் உடனடியாக கேன்டீனில் பணிபுரியும் ஊழியரிடம் இதுகுறித்து கேட்டபோது பணியாளர்கள் முறையான பதில் அளிக்காததால் உடனடியாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தார். உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திரையரங்கில் ஆய்வு மேற்கொண்டு அங்கு வைக்கப்பட்டுள்ள கெட்டுப்போன பப்ஸ் மற்றும் காலாவதியான உணவு பாக்கெட்டுகளை பறிமுதல் செய்து கேன்டீனிற்கு சீல் வைத்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூரிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.